கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஆதியாகம புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் துவங்கி அந்த அதிகாரம் முடிய, அதாவது இருபதாவது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் இருக்கிறது. அது என்ன சம்பவம் என்று நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால், ஆபிரகாம், அதாவது ஆபிராம் தன்னுடைய மனைவி சாராயை எகிப்து தேசத்திற்கு போகின்ற போது அந்த இடத்திலே ஒரு ஆபிரகாம் பொய்யை சொல்லுகிறார். தன் மனைவியை சாராயை பார்த்து, பார்வோனும் அவருடைய பிரபுக்கள் எல்லாம் நீ அழகுள்ள ஒரு பெண்மணியாய் இருப்பதனாலே என்னை கொன்று போட வாய்ப்பு இருக்கிறது, ஆகையினால் நீ என் மனைவி என்று சொல்லாதே, என் சகோதரி என்று சொல்ல வேண்டும் என்று ஒரு வார்த்தையை அங்கு பயன்படுத்துகிறார். இது அப்படியே நடைபெறுவதும் சொல்லுவதும் கடைசியிலே பார்வோனுக்கு வாதையை கொடுப்பதும் அந்த அதிகாரம் முடிகிறது. இதுல சுருக்கமான ஒரு சிந்தனை என்னவென்று சொன்னால், விசுவாச தகப்பன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தை எல்லாம் மறந்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், இதன் மூலமாக நம் மூலமாக ஒரு பெரிய சந்ததி உருவாக போகிறது என்றெல்லாம் நினைக்காமல் தன் மனைவியை சகோதரி என்று ஒரு பொய்யான வார்த்தையை பயன்படுத்தின ஆபிரகாமை பயத்தின் விளிம்பில் இருக்கிறதை பார்க்கிறோம். மானத்தை விட உயிர்தான் முக்கியம் என்று தன்னை தற்காத்துக் கொள்வது ஆபிரகாமுடைய எண்ணத்தை பார்க்கிறோம். ஆனால் இங்கு அந்த பயத்தின் உயிர் பயத்தின் காரியமே அற்ப விசுவாசியாக, விசுவாச தகப்பன் என்று பட்டம் பெற்றிருக்கிற ஆபிரகாம் அற்ப விசுவாசியாக மாற்றப்படுகிற சூழ்நிலை இங்க பார்க்கிறோம். அப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கடவுள் அந்த இடத்திலே குறுக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு முடிவை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இதுல நாம் பெறுகிற சிந்தனை என்று என்னவென்று சொன்னால், இதுபோல பல நேரங்களிலே நமக்கு இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை அநேக மனிதர்களுக்கு ஏற்படுவது உண்டு. அந்த நேரத்திலே நாமும் அற்ப விசுவாசியாய் மாறி போய்விடுகிறோம். ஆகையினால் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கடவுள் நம்மை படைத்தவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர், அவர் நடத்துவார். நாம் பொய்க்கு ஆளாக கூடா ஆளாக கூடாது, உண்மையான வார்த்தையை பயன்படுத்துவோம் என்று இந்த சம்பவத்தின் மூலமாக தன்னை ஒப்படைத்துக் கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.